திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய்க் காண்டம். வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் பாகம் 2. காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த வணிகன் ஒருவன் வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாமல் வருந்த திருவருளால் அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க, அந்த குழந்தையை தன்னுடைய சகோதரியின் மகனுக்கு, மருமகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று விரும்பினான். தங்கை மகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தது. ஊழ் வசத்தால் வணிகனும் அவனுடைய மனைவியும் இறக்க, மதுரையிலிருந்து மருமகன் மாமனுக்கும் மாமிக்கும் செய்ய வேண்டிய ஈம கடன்களை எல்லாம் செய்து முடித்துவிட்டு அந்த பெண்ணையும் கூட்டிக் கொண்டு திருப்புறம்பயம்ன்ற ஊருக்கு வரும்பொழுது இரவு ஆனதால் அங்கே திருப்புறம்பயம் திருக்கோயில் அருகிலேயே ஒரு படியில் தலை வைத்து அங்கே தூங்கும் பொழுது ஒரு நாகம் வந்து கடித்து அந்த மாமன் மகள் வருந்தும்படியாக அந்த மருமகன் உயிர் துறந்தான். அதிகால பொழுதுல அப்பெண்ணுடைய அழுகை குரலையும் புலம்பலையும் கேட்டு திருப்புறம்பயத்தின் திருமடத்தில் தங்கியிருந்த திருஞான சம்பந்த பெருமான் நடந்த விபரத்தையெல்லாம் அந்த பெண்ணிடம் கேட்டு மருமகனுடைய உடல் அமிர்தமயமாகும்படியாக திருக்கண் அருள் நோக்கம் செய்தார். அதனால் வணிக மகன் புத்துயிர் பெற்று எழுந்தான். தலைவனை இறந்த போதும் தனி உயிர் பெற்ற போதும் சிலை நுதல் காதல் மாமன் செல்வியாயிருந்தும் தீண்டா நிலைமையும் அன்பும் கற்பின் நீர்மையும் வியந்து நோக்கி மலைமகன் ஞானமுண்டார் வணிகனை நோக்கிச் சொல்வார். அவ்வணிகனுக்கு மாமன் மகளாயிருந்தும் தீண்டுதற்குரிய முறைமையும் தீண்டத்தகும் தருணமும் உடையவளாயிருந்தும் அவன் இறந்து கிடந்த போதும் அவன் உயிர்த்து எழுந்த பொழுது திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவருளால் உயிர்த்து எழுந்த போதும் உவகையால் அவனை தீண்டாது எவ்வாற்றானும் அது பழி என்று தீண்டாது இருந்தமையின் அவளது தற்காக்கும் பண்பினையும் ஆனால் குன்றுதல் இல்லாத அன்பு உடையவளாக அழுது அரற்றி புலம்பி நின்றதையும் திருஞான சம்பந்த பெருமான் கண்டு வியந்து அவ்வணிகனை பார்த்து, உயிர்த்து எழுந்த அந்த வணிகனை பார்த்து கூறுவாராயினார். வருதி நின் மரபுக்கெல்லாம் அணியனாய் உன் தன் மாமன் தரு திருவனையாள் இன்பம் சாறு நாள் துன்பம் வந்து பெருகு நாளன்றி என்று உன் மெய்தொட பெருவள் ஈண்டே.
திருமணம் முடித்து கொண்டு போகு என செப்பலோடும். அவ்வணிகன் அரவு கடித்து இறத்தல்ன்ற துன்பம் வந்துற்ற போதும் உயிர்த்தெழுந்த போது வந்த இன்பம் எய்திய பொழுதுகளிலும் அவனை தீண்டாது நின்றாலாகலின் என்று உன் மெய் தொடப் பெறுவள் என்றும் கூறி அவள் கன்னியாய் இருப்பதே நின்னை தொடுவதற்கு தடையாயிருத்தலின் அத்தடை நீங்க ஈண்டே இப்பொழுதே திருமணம் முடித்து கொண்டு போக என்று பிள்ளையார் அருளி செய்தார். செங்கண் ஏரணையான் ஐயன் திருமொழி தலைமேல் கொண்டு பங்கையன் படைத்த சாதி நான்கையும் பாதுகாப்பீர் எம் குல வணிகர் இன்றி கரிகளும் இன்றி ஈங்கே மங்கலம் முடிக்கும் வண்ணம் யாது என வணங்கிச் சொன்னான். ஏரணைய வணிகன் திருஞான சம்பந்த பெருமானுடைய திருமொழிகளை தலைமேல் கொண்டு சாதி நான்கையும் பாதுகாப்பீர், நான்கு வர்ணத்தையும் பாதுகாப்பும் அவ்வொழுக்கத்தினின்று வழுவாமலும் இருக்கும் இயல்புடைய பெருமானே, எமது குல வணிகரும் இல்லாமல் பிற உறவுகளும் இல்லாமல் நான் மங்களம் திருமணம் முடித்து கொள்ளும் உபாயமும் யாது, அதை திருமணம் முடித்து கொள்ளும் உபாயமும் உரைத்தருள வேண்டும் என வணங்கி சொன்னான். கன்னியை ஈன்ற ஞான்றே உனக்கு என்று உன் காதன் மாமன் உன்னியது உறவின் உள்ளார் அறிவரே உனக்கு ஈதன்றி வன்னியும் கிணறும் இந்த லிங்கமும் கரிகள் மைந்தா இந்நிலை வதுவை செய்தி எம் உரை கடவாதென்றார். உன் மாமன் இந்த கன்னியை ஈன்ற அன்றே உனக்கு என்று இவள் உனக்கே உரியவள் என்று தன்னுடைய உறவின் உள்ளவர்கள் எல்லாரும் அறிவார். அது மட்டுமல்லாமல் இந்த திருப்புறம்பயத்தில் உள்ள வன்னியும் கிணறும் லிங்கமும் சாட்சிகளாகும். மைந்தனே, எனது சொல்லை தட்டாமல் இவ்விடத்திலேயே நீ இப்பெண்ணை மணம் முடிப்பாயாக என்று அருளி செய்தார். மாசரு மனத்தன் காழி வள்ளலை பணிந்து நீரே தேசிகர் குரவர் நாட்டோர் தெய்வமும் கிளையும் என்னா பேசியவாறே வேள்வி பெற்றியால் நிறீஇத் தான் வேட்ட பாசிழையோடு தாழ்ந்து விடைகொடு பரவிப் போனான். அவ்வணிகனோ காழிப்பிள்ளையாருடைய திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, நீரே எனக்கு தேசிகர், நீரே எனக்கு குரவர், நீரே எம் கிளையும் எம் நட்பும் என்னுடைய உறவும் சுற்றத்தாரும் ஆவீர் என்று கூறி திருமணத்தை முறைப்படி முடித்து அம்மாதுடன் திருஞான சம்பந்த பெருமானின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி விடைபெற்று கொண்டு புறப்பட்டான். ஒரு திருமணம்னா அங்கு ஞானாசிரியர், குரு, தெய்வம், நண்பர், சுற்றம், உறவுன்னு அவர்கள் முன்னிலையில திருமணம் நடக்கணும். இங்கு எனக்கு எல்லாம் நீரே என்று திருமணத்தை முறைப்படி முடித்து திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகளில் விழுந்து வணங்கி திருக்கோயில் வழிபாடை முடித்து கொண்டு புறப்பட்டான். இது போலவே திருமருகல்ன்ற தலத்தில் திருஞான சம்பந்த பெருமான் தனது மாமன் அரவத்தால் அரவம் தீண்டி இறந்து கிடப்பதைக் கண்டு புலம்பி அழுது, அது பொழுதும் இறைவனுடைய கருணை திறத்தை சொல்லி சொல்லி அழுத அந்த பெண்ணின் நிலை கண்டு இறங்கி திருஞான சம்பந்த பெருமான் அந்த அரவம் தீண்டிய மருமகனுக்கு உயிரையும் உயிர்ப்பித்து கொடுத்து அங்கனே அந்த இடத்திலேயே அந்த பெண்ணை அவளுக்கு திருமணம் செய்து கொடுத்தார் என்றும், அதுபொழுது பாடிய திருப்பதிகம் சடையாய் எனுமால் என்ற திருப்பதிகம் பாடி அருள் செய்தார் என்று பெரியபுராணத்தில் சேக்கிழார் பெருமான் காட்டுவார். ஏவல் செய் ஆயத்தாரும் அடியரும் மீண்ட ஈண்டிக் காவல் செய் மதுரை மூதூர் குறுகி தன் காதன் மாமன் பூவையை மணந்த வண்ணம் கேட்டு அங்கு புடைசூழ் சுற்றம் யாவரும் உவப்ப இன்புற்றிருந்தனன் இளங்கோ மன்னன். அவர்கள் மதுரையை அடைய மாமன் மகளை அவன் மணந்த செய்தியை கேட்ட சுற்றத்தார்கள்லாம் பெரிதும் மகிழ்ந்தனர். தன் பெரும் தனமும் மாமன் ஈட்டிய தனமும் ஈட்டி மண்பெரு நிதிக்கோன் என்ன வாணிகம் பெருக்கி நாயகன் இன்புறு காதலர்கள் இருவரும் ஈன்ற காதல் நன்பொருள் மகிழ்ச்சி செய்ய நலம் பெற வாழும் நாளில். தான் ஈட்டிய செல்வம் மாமன் தேடி தந்த செல்வம்னு வாணிகம் செய்து பெரும் பொருள் பெருக்கி பெரிய குபேரனைப் போல தன் காதல் மனைவியர்களோடு இன்புற்று அவர்களுடைய மக்களோடு மகிழ்ச்சியாக வாழும் பொழுது முத்தவள் சிறுவர் சால மூர்க்கராய் உள்ளார் ஏனை மாத்தளிர் இயல்பினாட்கோர் மைந்தன் உண்டு இவனும் அன்ன தீத்தொழில் நாகம் அன்ன சிறார்களும் மல்லர் செல்வம் பூத்த நீள் நியமத்தூடு போய் விளையாடல் செய்வார். மூத்த மனைவியினுடைய பிள்ளைகள் மிகவும் கொடியவர்களாக இருந்தார்கள். இளையவளுக்கு ஒரே ஒரு புதல்வன் மென்மையும் அன்பும் உடையவனாக இருக்கின்றான். அவர்கள் இருவரும் ஒரு நாள் விளையாடும் பொழுது மூத்தாளுடைய மூர்க்க பிள்ளைகள் மென்மையான இளையாளின் புதல்வனை ஒரு நாள் அடிக்க, அதனால் பிள்ளைகளை பெற்ற இரண்டு தாய்க்கும் சண்டை வந்தது. நீ எந்த ஊர், எந்த சாதி, யார் மகள், யாவர் காணச் செந்தழல் சான்றா எங்கோன் கடிமணம் செய்து வந்த கொந்தமிழ் கோதை நீ என் கொழுநனுக்கு ஆசைப்பட்டு வந்தவளான காமக்கிழத்திக்கு ஏன் வாயும் ஈரும். மூத்தவள் இளையவளை பார்த்து, நீ எந்த ஊர், எந்த ஜாதி, யாருடைய புதல்வி நீ, யாவர் முன்னிலையில் நீ என்னுடைய கணவனை திருமணம் செய்து கொண்டாய், என்னுடைய கொழுநனுக்கு ஆசைப்பட்டு வந்தவளான காமக்கிழத்தி நீ என்று நீ கர்வம் கொள்வது தகாது என இளையவளை நிந்தனை செய்தாள். உரியவன் தீ முன்னாக உன்னை வேட்டதற்கு வேறு கரியுளதாகில் கூறி காட்டு என கழறலோடும் எரிசுடவாடிச் சாய்ந்த இணர்மலர் கொம்பில் சாம்பித் தெரியிழை நாணம் சாய்ப்ப நின்று இது செப்புகின்றாள். நீ என் கணவனை அக்னி சாட்சியாக திருமணம் செய்து கொண்டாய் என்பதற்கு என்ன சாட்சி இருக்கிறது, இருந்தால் காட்டு என்று கடுமொழி பேச, அதனால் மனம் தளர்ந்தாலும் கற்பில் சிறந்தவளான அந்த இளையவள் அரவின் வாய்ப்பட்ட வைகல் ஆருயிர் அளித்த ஞான புரவலர் அருளால் எம்கோன் புறம்பயநாதன் வன்னித் தருவொடு கிணறு காணச் செய்தனன் சான்று அம்மூன்று கரிகளும் உள என்றாள். கற்பினால் ஒப்பில்லாதாள். கற்பிலே தனக்கு ஒப்பு இல்லாத அந்த பெண் பாம்பு கடித்து இறந்த என்னுடைய கொழுநன் அன்று ஞானவேந்தராகிய திருஞான சம்பந்த பெருமானுடைய திரு ஆணையால உயிர் பெற்று எழுந்து புறம்பயநாதன் வன்னித்தருவொடு கிணறு, திருப்புறம்பயத்தில் உள்ள சிவலிங்க பெருமானும் வன்னி மரமும் கிணறும் காண என்னை திருமணம் புரிந்தான். அந்த மூன்றும் சாட்சிகளாக உள்ளன என்றாள். கற்பினால் ஒப்பில்லாதவள். மாற்றவள் நகைத்து, நன்று நன்று நின் மன்றல் வேள்விக்கு ஏற்றன கரியே சொன்னாய், இங்கு உமக்கு கரிகள் மூன்றும் தோற்றுமேல் அதுவும் மெய்யே என்றனள். தோகையோடு வேற்றுமை இல்லாத சாயலில் இளையவள் விழுமங்கூரா.
லிங்கமும் வன்னியும் கிணறுமே சாட்சி என்று கூற, அதனை கேட்டு மாற்றாள் சிரித்து நன்று நன்று என்று இகழ்ந்து கூறி, உன்னுடைய திருமணம் பொய்மையாதல் போல நீ சொல்லும் சாட்சிகளும் பொய் என்று, நீ சொன்ன சாட்சிகள் மூன்றும் இவ்விடத்திற்கு வருமானால் அதுவும் உண்மையாகத்தான் இருக்கும் என்றாள். மயில் போன்ற சாயலை உடைய இளையாள் மிகவும் துன்பம் மிகுந்து வெவ்வுயிர்ப்பு எரிய இல் போய் மெல்விரல் எரிக்கும் கையால் அவ்வயிறு அதுக்கும் வீழும் கண்புனல் வெள்ளத் தாழும் கொவ்வைவாய் துடிக்கும் நாணம் தலைக்கொள்ளும் கூசும் அன்னோ தெய்வமே யாவா என்ன என் செய்கேன் சிறியேன் என்னும். பெருமூச்செறிய கைகளையெல்லாம் பிசைத்து கொண்டு கீழே விழுந்து கண்ணீர் பெருக்கால அழுது வாயெல்லாம் துடிக்க, ஐயோ தெய்வமே, நான் என் செய்வேன், நான் சிறியேன் என்று வருந்தி அழுது புலம்பினாள். தாதை தாய் இறந்த அன்றே தமியளாய் இங்கு போந்த பேதையர்க்கு யார் உண்டு? பேதுறும் வணிகர்க்கு அன்று மாதுலனாகி ஞாதி வழக்கறுத்து உரிமை ஈந்த நாதனே ஏதிலாள்வாய் நகையினிற் காத்தி என்னா. தந்தையையும் தாயையும் இழந்து தனியளாகி இங்கு இருக்கின்ற பேதையனாகிய எனக்கு ஐயனே உன்னையன்றி இனி எனக்கு வேறு யார் துணை உளர்? அன்று தன்னுடைய சுற்றத்தாரால் வருத்தலுற்ற வணிகன் ஒருவனுக்கு தனது பங்காளிகளால் வந்த துன்பத்தை ஒழிப்பதற்காக மாமனாக வந்து வழக்குரைத்து உரிமை வாங்கி தந்த பெருமானே, இன்று இம்மாற்றாளால் வருத்தலுறும் எனக்கும் அவளுடைய இகழ்ச்சி மொழியிலின்றும் என்னை காத்தருள்வீராக என்று குறையிறந்து வேண்டி நின்றாள். அன்று இரவு முழுவதும் உணவும் இன்றி உறக்கமும் இன்றி வருந்தி மறுநாள் பொழுது விடிந்ததும் திருக்கோயில் சென்று சோமசுந்தர பெருமானின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி தன்னுடைய குறையை கூறி வேண்டி நின்றாள். அன்று எனை கணவன் வேட்ட இடத்தினில் அதற்குச் சான்றாய் நின்ற பைந்தருவு நீயும் கிணறும் அந்நிலையே இங்கும் இன்று வந்து ஏதிலாள் வாய் நகை துடைத்து எனை காவாயேல் பொன்றுவது என்றாள். பொன்றுவல் என்றால் கற்பின் புகழினை நிறுத்த வந்தாள். அன்று நாங்கள் திருப்புறம்பயத்தில் திருமணம் புரிந்த காலத்தில் சாட்சியாக நின்ற லிங்கமும் வன்னி மரமும் கிணறும் அங்கனமே இன்று இங்கும் வந்து எங்களுக்கு சான்றாக சாட்சியாக வர வேண்டும். மாற்றாளின் இகழ்மொழியை, இகழ்ச்சியான மொழியை விரைந்து போக்கி என்னை காக்க வேண்டும். அப்படி காத்து அருளுவீராயில், காத்து அருளாவிடின் இறந்து படுவேன் என்று கூறி நின்றாள். அல்லலுற்று அழுங்கி நின்றாள் பரிவு கண்டு அம் தன் கூடல் எல்லையில் கருணை மூர்த்தி அருளினால் ஒருவரும் கருணை மூர்த்தி அருளினால் எவரும் காணத் தொல்லையின்படியே அன்னாள் சொல்லிய கரிகள் மூன்றும் ஒல்லை வந்து இருத்த கோயில் உத்திர குணப்பால் எல்லை. துன்பமுற்று வாடி வருந்தி நின்ற அந்த பெண்ணின் வருத்தத்தை தீர்க்க வேண்டும் என்று எல்லையில்லாத கருணையை உடைய கருணாமூர்த்தி சோமசுந்தர பெருமான் திருவுள்ளம் கொள்கின்றார். அவருடைய திரு அருளாளர் எவரும் கண்டு வியப்படையும்படியாக திருமணமான அன்று திருப்புறம்பயத்தில் இருந்தபடியே மூன்று சாட்சிகளும் திரு ஆலவாய் திருக்கோயிலின் வடகீழ் திசையில் ஒல்லை வந்து விரைந்து வந்து நின்றன. அன்னபோது இளையாள் மூத்தாள் கொண்டு போய் ஆலவாயம் முன்னவன் திருமுன்பு தாழ்ந்து காட்டுவாழ் முகில் தோய் சென்னி வன்னி ஈது லிங்கம் ஈது கிணறு ஈது என்று என் மனச்சான்றாய் துண்ணியது என்றாள். கண்டாள் முடித்தலை தூக்கி நின்றாள். அப்பொழுதே மூத்தவளையும் அழைத்து கொண்டு போய் திரு ஆலவாயில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சோமசுந்தர பெருமானின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி எம் பெருமானுடைய எல்லையில்லாத கருணையை அவளுக்கு காட்டுவாளாக, இதுவே என்னுடைய திருமணத்திற்கு சான்றாக அன்று தோன்றிய வன்னி மரம் இது, சிவலிங்க திருமேனி இது, கிணறு இது என்று இம்மூன்றுமே எனது திருமணத்திற்கு சாட்சியாக நின்றன என்று சுட்டி காட்டி கூறினாள். அவ்விடை தருவும் நீரும் அன்று போல் இன்றும் சான்றாய் இவ்விடைப்பட்ட என்ன அதிசயம் எவர்க்கும் தேரா தெய்வமும் எளிவந்து அங்கை கனியினித் திருவின் அன்னாள் கைவசப்பட்டதென்றால் கற்பினுக்கு அரிது ஏது அம்மா. ஒரு காலத்தில் ஓரிடத்துல இருக்கக்கூடிய பொருள்களாகிய வன்னி மரமும் கிணறும் பிரிது ஒரு காலம் சென்ற பிறகு வேறொரு இடத்தில் அவ்வாறே வந்து தோன்றுதல் என்ன அதிசயம்! எவராலும் அறிய முடியாத இறைவனும் எளிவந்த உள்ளங்கை நெல்லிக்கனி போல இந்த இப்பெண்ணுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியென திரு அருள் கையில் அகப்பட்டது என்றால் அவளுடைய கற்பின் சிறப்புதான் என்னே. மங்கை தன் கற்பும் ஈசன் இடத்து அவள் வைத்த அன்பும் அங்கணன் அவட்குச் செய்த அருளையும் வியந்து நோக்கி மங்கல நகரமெல்லாம் மகிழ்ச்சியுள் ஆழ்ந்தார். முல்லைத் தொங்கலான் முதுமணாட்டி ஒருத்தியும் துன்பம் தாழ்ந்தாள். அவ்விளைய மங்கையின் கற்பின் திறத்தையும் ஈசன் மேல் அவள் கொண்டிருந்த அன்பும் அவ் ஈசன் அவளுக்கு செய்த அருளிப்பாட்டையும் நோக்கி கண்டு வியந்து மதுரை மாநகரிலுள்ள மக்கள் எல்லாரும் அதை கேட்டு மகிழ்ச்சியுள் அழுந்தி இருக்க மூத்தாள் துன்பக் கடலில் அழுந்தி நின்றாள். மேதகு வணிகர் மூத்த வினைக்கொடியாளை பொல்லா பாதகி இவளாம் என்று பழித்தனர். படிறு பேசிக் கோதரு குணத்தினாளைக் குடிப் பழுது உரைத்தாய் நீ என் காதலி ஆகாய் என்று கணவனும் தள்ளிவிட்டான். துன்பமுற்று நின்ற மூத்தவளை ஊர் மக்களும் பழித்து பேச அவளுடைய கணவனும் நீ என் குலத்திற்கு வந்த குற்றம் என்று அவளை தள்ளிவிட்டான். அந்நிலை இளையாள் கேள்வன் அடியில் வீழ்ந்து இறைப்பாள், ஐய என்னது கற்பை இன்று நிறுத்தினாள் இவன் மாற்றாள் அன்று அன்னை இலாதேற்கு அன்னை ஆயினாள் இவளும் யானும் இன் உயிர் உடல் போல் வாழ்வோம் என தழீஇத் தம்மில் நட்டார். அப்பொழுது இளையவள் தன்னுடைய நாயகனுடைய திருவடியில் வீழ்ந்து இறந்து வேண்டி நிற்கின்றாள். ஐயனே, எனது கற்பின் திறத்தை உலகறியச் செய்து காட்டியவள் இவளே. இவள் எனது மாற்றாள் அல்ல, தாயற்ற எனக்கு ஒரு தாய் போன்றவள். நாங்கள் இனிமேல் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று உடலும் உயிரும் போல ஒற்றுமைப்பட்டு பிரிப்பின்றி வாழ்வோம் என்று கூறி மூத்தவளை தழுவிக்கொண்டாள். இளையவளும் மூத்தவளும் தங்களுக்குள் வேற்றுமையின்றி உடலும் உயிரும் போல ஒற்றுமைப்பட்டு ஒன்றி வாழ்ந்தார்கள். வணிகனும் ஒற்றுமை கொண்ட தன்னுடைய இரண்டு மனைவிமார்களையும் தன்னுடைய புதல்வர்களோடும் தங்களுக்குள் ஒவ்வொருவரும் மிகுந்த அன்பினை பொருந்தி இன்பம் எய்தி இருந்தனர். தன்னுடைய இளைய மனைவியின் கற்பின் சிறப்பால ஆயுள், நீண்ட ஆயுள், நீங்காத பொருள் செல்வம், சீரும் சிறப்பும் ஒழுக்கமும் பெருமையும் பெருகும்படியான இம்மையில சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அம்மை பயனை தரும் தவ ஒழுக்க நெறியும் அறநெறி ஒழுக்கமும் சிவ புண்ணிய செயல்களையும் செய்து பெரும் பேறு பெற்றனர். குன்றாத அறமும் தர்மமும் புகழும் மேலும் மேலும் ஓங்க பூமகளோடு வீற்றிருப்பது போல திரு அருள் கருணையை பெற்று வாழ்ந்து இருந்தார்கள். திருச்சிற்றம்பலம். வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம்.